கடன் கொடுக்குறவங்களா இருந்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபா போதும், கடனை நீங்கள் வாங்கிடலாம். எப்படின்னா, ஒரே ஒரு ஸ்டாம்ப், அதாவது ஒரு ரூபா ஸ்டாம்ப் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில் ஒட்டிக்கங்க. கையெழுத்து மேலே போட்டுக்க சொல்லுங்கள். நீங்கள் கொடுக்குறவங்கள, கடன் கொடுக்குறீங்க இல்லையா, அவங்கள மேலே கையெழுத்து போட்டுக்க சொல்லுங்கள். அதை மாதிரி கை விரல் இருக்குல்ல, அந்த கை விரலில் மை தடவி கை நாட்டு வாங்கிக்கோங்க. பக்கத்துலேயே. ஏமாற்றவே முடியாதுங்க, ஏமாற்றவே முடியாது. கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பணம் வாங்கும்போது கையெழுத்து போட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் கையெழுத்துலாம் வாங்காத பணத்தை கொடுத்து அவங்க உங்களை அலைய வைக்கும் போது நீங்கள் போய் கையெழுத்து கேட்டிங்கன்னா போட மாட்டாங்க. பணம் கொடுக்கும் போது கையெழுத்து கேட்டால் போடுவாங்க. ஏன்னா பணம் வருது, கையெழுத்து அவங்களுக்கு பெருசாக தெரியாது. பணத்தெல்லாம் வாங்கி அவங்க செலவு பண்ண பிறகு அவங்க பிரச்சனை வரும்போது நம்ம போய் கேட்கும்போது ஒரே சண்டை சச்சரவாக இருக்கும்போது ஒரு கையெழுத்து போட்டு கொடு, எனக்கு உன் மேலே ஒரு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லும்போது கையெழுத்து போட மாட்டாங்க. ஆனால் வாங்கினது உண்மைனா கையெழுத்து போட்டு தான் ஆகணும். இல்லையா பிரச்சனை பண்ணி பணத்தை வாங்குங்க. ஒரு ரூபா ஸ்டாம்ப் பேப்பர். அப்படி இல்லைன்னா டீ கடைங்களில், மளிகை கடைங்களில், எங்கே போஸ்ட் ஆஃபீஸில் எங்கே இருந்தாலுமே சின்ன சின்ன பொட்டி கடையில் கூட ஒரு ரூபாய்க்கு வந்து முன்னாடி விற்றுச்சு ஒரு பேப்பர். அதாவது இந்த கடன் பத்திரம் பச்சை கலரில் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அது செல்லுங்க, டேட் போடாமல் நம்ம வாங்கிக்கலாம். அதை நம்ம வந்து கோர்ட்டில் பார்த்துக்கலாம். கொடுக்கலன்ற, அதாவது கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு பிறகு தான் நம்ம அதை வந்து செய்யணும். கொடுக்குறன்றவங்களுக்குலாம் கிடையாது. பணம் வாங்கிக்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கருத்து தான் இது, என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். இதை மாதிரி பல பத்திரம் இருக்குது, ஆனால் வாங்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. பயப்படுறவங்க தாங்க என்றைக்கும் கடனை கொடுப்பாங்க. எதுக்கும் துணிஞ்சவங்க, நீங்கள் என்ன தான் ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து வாங்கினாலும், நீங்கள் என்ன தான் கை நாட்டு வாங்கினாலும், எத்தனை பேரை வச்சுட்டு பணம் கொடுத்தாலும் பயந்தால் மட்டும்தான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அவங்க பணத்தை கொடுப்பாங்க வாங்கினவங்க. அப்படி இல்லைன்னா பணம் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எந்த இடத்துக்கு போய் நீங்கள் அவங்கள வந்து அதாவது பிரச்சனை பண்ணி கோர்ட்லேயே போட்டாலும் பயந்தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க பேரில் அதாவது நம்மளுக்கு ஒரு மரியாதை இருக்கும். அவ்வளோ நாள் நம்ம விட்டுருவோம், எல்லா நாளுமே விட்டுருவோம். கடைசி நேரத்தில் அவங்கள நம்ம வந்து ரொம்ப கேட்க ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு நம்ம மேலே கோபம் வரும். அந்த கோபமும் வந்து பணம் தரமாட்டேன்னு சொல்கிறாங்க. பணம் வாங்கினது உண்மைனா பணத்தை கொடுத்துடணும். கொடுக்குற நம்ம ரொம்ப உஷாராக இந்த மாதிரி கையெழுத்து வாங்கிக்கணும். நிறைய இருக்குது.
ஆதாரத்துக்கு வந்து நிறைய வாங்கிட்டு தான் பணத்தையே கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா பணமே கொடுக்கக்கூடாதுங்க, கொடுக்கவே கூடாது. எதுக்கு கொடுக்கணும்? இந்த காலத்தில் வாங்கின பணத்தையே இல்லைன்னு சொல்கிற உலகமாக இருக்குது. இப்போ காலங்காலமாக இருந்துச்சு. ஆனால் நம் இப்போ இப்போ நம்ம என்னுடைய காலத்தில் நான் என்னுடைய அனுபவத்தில் வாங்கின பணத்தை நாளானதோட வாங்கவே இல்லை, நீங்கள் என்கிட்ட கொடுக்கவே இல்லைன்னு அப்படியே வாய்க்கூசாத பொய் சொல்கிறாங்க, வாய்க்கூசாத பொய் சொல்கிறாங்க. நம்ம அந்த ஒரு இடத்துல நம்ம பஞ்சாயத்து பேசுகிற இடத்துல கூட நம்ம வந்து நம்ம சொன்னால் கூட நம்மளே திருப்பி திருப்பி கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் எப்படி பணம் கொடுத்தீங்க, எங்கே பணம் கொடுத்தீங்க, பேரே போடலை அவங்க பேர். எங்கே ஒரு பணம் கொடுக்குறோம், இந்த மாதிரி ப ஆளுங்களுக்கு நம்ம பணம் கொடுத்துருக்கோம், ஒரு பேர் போட்டு எழுதி வைக்கலாம். சீட்டு பிடிக்கிறாங்க, போட்டிருக்கோம், அவங்க பேரையும் போட்டு எழுதி வைக்கலாம். சரி, ஒரு பேர் போடலை, அதுக்காக வந்து நம்ம சீட்டே போடலைன்னு அர்த்தமா? இனி யார்கிட்டையாவது பணம் கொடுத்தா, இனி யார்கிட்டையாவது சீட்டு போட்டால் பேர், ஊர், அட்ரஸ்ஸு, எத்தனை பேர் அதில் இருக்காங்க, குரூப் இருக்குதா, அவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்கணும், யார் எடுத்திருக்காங்க, இதெல்லாம் கேட்குறாங்கங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபதில் நடந்த விஷயங்களே வேறு, இப்போ நடக்கிற விஷயம் வேறு. என் என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ ஒரு ஒருத்தவங்க கடன் கேட்குறவங்க எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு அழுது பிறண்டு வாங்கிட்டு போகிறாங்க. எனக்கு ஒரு பத்து பேர் சீட்டுக்கு வந்திருக்காங்க, ரெண்டு பேர் குறையிறாங்க, எனக்கு நீங்கள் எப்படியாவது ஒரு ரெண்டு ஆளை செட் பண்ணி எனக்கு போட்டு கொடுங்க, சீட்டு யாராவது பிடிச்சி கொடுங்க, ரெண்டு ஆளை சொல்லி விடுங்க அப்படின்னு சொல்லி சீட்டுக்கு கேட்குறவங்க நிறைய இருக்காங்க. பத்து பேரும் ஏலம் கேட்டாங்களான்னு கேட்குறாங்க. பத்து பேரும் ஏலம் கேட்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு பேர் கேட்பாங்க, மூணு பேர் கேட்பாங்க, அவங்கள்ட்ட கேட்டு விடுவாங்க. சீட்டு பிடிக்கிறவங்க அந்த சீட்டு பணத்தை எடுத்துக்கிறாங்க. சீட்டு பணம் ஒருத்தர்கிட்ட கடன் கிடைக்காததுனால சீட்டுன்னு ஒன்று வச்சு ஏலம் விட்டு அதில் கிடைக்கிற பணத்தை அவங்க சாப்பிட்றாங்க. இதெல்லாம் இன்றைக்கி தாங்க தெரியுது உண்மையிலேயே. ஒருத்தவங்க நம்பிக்கைக்கு வந்தாங்க, பேச்சு வார்த்தை பழக்க வழக்கம், பக்கத்து வீடு அக்கத்து வீடு எதிர் வீடு சொந்தக்காரவங்க பந்தக்காரவங்கன்னு இருந்தாங்க. ஒரு சீட்டுக்கு எனக்கு ஒரு போடுங்க, என்கிட்ட ஆள் ஒன்று குறையுது, ஒரு சீட்டு போடுங்கன்னு சொல்லும்போது பத்து பேரையும் காமிங்கன்னு நான் சொல்லலை. அதனால் நான் வந்து சீட்டே போடலைன்னு சொல்லி சீட்டு பிடிச்சவங்க பொய் சொல்லிட்டாங்க. நான் இவங்ககிட்ட பணமே வாங்கலைன்னு பொய் சொல்லியிருக்காங்க. சொல்கிறாங்க, அதையும் நம்புகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல, ஏற்கனவே நம்ம கையெழுத்து போட்டு கொடுத்தது இவங்க வச்சுருக்காங்க. Aadhaar card, voter I D, ration card, photo, கையெழுத்து இதெல்லாம் இவங்ககிட்ட இருக்குன்னு தெரியாமல் நான் பணமே வாங்கலைன்னு அவங்க பொய் சொல்கிறாங்க. சரி, பொய் சொல்லுங்கள், வேறு இடத்துக்கு நம்ம போக வேண்டியதாங்க.
வேறு இடத்துக்கு போய் அவங்கள திருப்பியும் அவங்க அலைய அவங்க நினச்சிக்கிறாங்க, பொய் சொல்லிட்டோம், பணம் இல்லை, திருப்தியாக வீட்டுக்கு போயிடலாம், மீன் குழம்பாக்கி கறி குழம்பாக்கி வச்சு சாப்பிட்டுடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு விட்டுருவாங்களா? பணம் கொடுத்தவங்க அப்படியே விட்டுருவாங்களா? பணம் இல்லாதவங்க கிட்ட விட்டுடலாங்க. பணமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஒரு வீட்டுக்கார் வருமானம் இல்லை, பிள்ளைங்க வருமானம் இல்லை, ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. சரி, அவங்க ஏதோ பத்து இடத்துல கொடுத்து ஏமாந்துருப்பாங்க, அப்போ நம்ம பணத்தை ஏமாற்றிட்டாங்கன்னு நினச்சி நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடலாம். நல்லா குந்தாணி மாரி இருக்காங்க, நல்லா வீட்டுக்கார் சம்பாதிக்கிறாங்க, பணமாக வச்சுருக்காங்க, அப்புறம் என்னத்துக்கு ஏமாத்துறீங்க? அப்போது கொடுக்கக்கூடாது, நம்ம ஒரு இடத்துல ஏமாந்தா இவங்களை நம்ம ஏமாற்றினோன்னு அப்படி ஒரு எண்ணமா? அதுக்குன்னு வாங்கவே இல்லை, கை நீட்டி வாங்கின பணத்தை வாங்கவே இல்லைன்னு சொல்லி அப்பட்டமாக சொல்லிட்டு போகிறாங்க, அப்பட்டமாக போய் சொல்கிறாங்க. எது எடுத்தாலும் சாமி மேலே சத்தியம், சாமி மேலே சத்தியம், எடுத்த உடனே சத்தியம் பண்ணுறாங்க. என்றைக்குமேங்க டக்குன்னு பொய் சொல்கிறவங்க சத்தியம் பண்ணுறவங்க தெரியுமா? அதுவே நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். சாதாரண மக்கள் எனக்கே தெரியுது, ஒருத்தவங்க வந்து கேட்போம், என்னம்மா நீ இதை பண்ணியா அப்படின்னு கேட்கும் போது சத்தியமாக நான் பண்ணலன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க தாங்க பண்ணதா அர்த்தம். அது கூடமே விசாரணையில் ஒழுங்காக பண்ண மாட்டுறாங்க. ஒரு வார்த்தை கூட கடன் வாங்கினவங்க பொய் சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சு கடன் கொடுத்தவங்கள தான் கேட்குறாங்க. பத்து ப பத்தாயிரம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என்ன எங்கே கொடுத்தீங்க, எங்கே வா போனீங்க, எங்கே வாங்கினீங்க, அவங்க வீட்டுக்காரர் வந்து வாங்கினாரா, இந்த அம்மா வந்து வாங்கினாங்களா, அவங்க அம்மா வந்து வாங்கினாங்களா, அவங்க அப்பா வந்து வாங்கினாங்களா, வீட்டில் வச்சு பணம் கொடுத்தீங்களா, ரோட்டில் வச்சு பணம் கொடுத்தீங்களா? ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு கதையை எங்கெங்கே கொடுத்த பணமெல்லாம் எனக்கு எப்படிங்க ஞாபகம் வரும்? நம்ம வந்து வீட்டில் கொடுத்தாங்க, அவங்கக்கிட்ட நம்ம பணம் கொடுத்தோம், அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்க, நம்ம நம்ம வந்து அவங்க கையில் பணம் கொடுத்தோம், அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பணம் கொடுத்தோம், எல்லாமே செஞ்சோம், அவ்வளோதான். எத்தனை பேர்கிட்ட கொடுத்தீங்க? அதாவது அவங்க குடும்பத்தில் எத்தனை பேர்கிட்ட பணம் கொடுத்தீங்க, எத்தனை சீட்டு பணம் நீங்கள் கட்டுனீங்க? எதுவுமே தெளிவாக விசாரணை ப ப பண்ணுறாங்களா இல்லை நம்மளை போட்டு குழப்புறாங்களான்னு தெரியல. குழப்பி நம்ம போயிடணும். அவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால் அவங்க வந்து நம்மளை போட்டு குழப்பி நம்மளை வெளியாக்கிடுறாங்க. ரெண்டே வார்த்தை. இதெல்லாம் வந்து நோட்டு பேப்பரு, பழைய நோட்டு இருக்குது, பழைய பேனா பேப்பர் இருக்குது, அப்படியே கசங்குன நோட்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நம்ம வச்சுருக்கோம். சாதாரண ஒரு வெள்ளை பேப்பரில் எழுதி எடுத்துகிட்டு வரவங்களுக்கும், அதாவது ஒரு நோட்டு பேப்பர் வெள்ளை பேப்பரில் கிழிச்சு எடுத்துகிட்டு வரவங்களுக்கும், ஒரு டைரி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த டைரியில் பழைய நோட்டு பழைய பேப்பரை எழுதின கையெழுத்துக்கும் வித்தியாசம் இருக்காதா? அதையே கண்டுபிடிக்க மாட்டுறாங்க.
பணம் கொடுக்கறது தப்பு. கொடுத்தா கையெழுத்து இல்லாமல் கொடுக்கக்கூடாது. அவங்ககிட்ட பணம் வாங்கினாலும் இந்த டேட்டுக்கு வாங்கணும்னு கையெழுத்து போட்டு நம்ம வாங்கணும், அவங்ககிட்ட கொடுக்கணும். இதுதான் தெரிஞ்சுக்கிட்டது. இன்னும் எத்தனை வருஷம் எத்தனை வயசுக்கு தான் தெரியறது? பாதி வயசாகி போச்சு, பாதி காலம் ஓடி போச்சு. இனியும் தெரியல தெரியல தெரியலனா நம் என்னுடைய காலத்தை விட்டுருங்க. நான் இனி வர பிள்ளைங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, அடுத்தவங்களுக்கு ஈடுபடாதீங்க, அடுத்தவங்க இங்கே பணம் வாங்கி கேட்டால் கொடுக்காதீங்க, அடுத்தவங்களுக்கு துணைக்கு போகாதீங்க, உங்கள் பணத்தை அவங்களுக்கு கொடுக்காதீங்க. வட்டிக்கு அழுது தாங்க கேட்பாங்க, வயிற்றுல இருக்க புள்ள வெளியே வரா மாதிரி கேட்பாங்க. ஆனால் பணம் தரமாட்டாங்க, திருப்பி பணம் தர மாட்டாங்க. அதனால் வளர்கிற பிள்ளைங்க கொஞ்சம் யோசித்து குடும்பத்தை பாதுகாப்பாக பார்த்துங்க. பணத்தை இழந்தா மீண்டு எடுக்கவே முடியாது. பணத்தை மட்டும் சொல்கிறேங்க, உயிர் மாதிரி தான் பணமும். உயிர் போனால் திரும்பி வராது, பணம் போனாலும் திரும்பி வராது. ஒரு தடவை ஏமாறலாம், ரெண்டு தடவை ஏமாறலாங்க, பல முறை ஏமாறுறதா இருக்குது. ஒருத்தர் ஒருத்தராக ஏமாத்துறாங்க. இந்த கொரோனாவில் பணம் வெளியே போனவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நஷ்டங்க. அப்படி ஏமாத்திருக்காங்க, அப்படி ஏமாத்துறாங்க. இல்லை நம் இந்த ஊரில் தான் ஏமாத்தல் இருக்கா, இல்லை வெளியூர்லலாம் ஏமாத்துறவங்க இருக்காங்களான்னு தெரியலையே. இப்படி பொ பொய் பேசிட்டு அலைவாங்க அப்பட்டமா. நான் கற்பூரம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்னா அவங்க சாமி மேலே சத்தியம் பண்ணுறாங்களாம், கொடுக்கல நான் வாங்கலை அப்படின்னு. இது என்ன அநியாயமாக இருக்குது? சாமி வந்து என்ன அப்படியே பக்கத்தில் நின்று ஆமான்னு பதில் சொல்லுமான்னு அவங்களுக்கு ஒரு நினப்பு இருக்குல்ல. சாமி மேலே சத்தியம் பண்ணிட்டா சாமி கிட்ட வந்து சொல்லாதில்ல ஆமான்னு. அதனால் அவங்க தைரியம், சாமி மேலே சொல்கிறது வந்து தைரியமாக சொல்கிறாங்க. அதை எடுத்த எடுப்புலேயே சத்தியம் சத்தியம். ஐயோ அம்மா போதுண்டா சாமி. ஒரு ஒரு தடவை நம்ம வந்து பணம் வாங்குறோம்னா அந்த பணத்தை எப்படி தரணும்னா, ஏதாவது ஒரு வழியில் நம்மளுக்கு அடுத்த மாதம் ஒரு பணம் வருது, அப்போ அந்த பணத்தை நம்ம இவங்களுக்கு கொடுத்துடணும்னு வாங்கணும். எதுவுமே தெரியாத கடனை வாங்கிக்கிட்டு கொடுத்தவங்களை ஏமாற்றிட்டு கிடக்குறாங்க நாட்டில். கொடுத்தவங்களை ஏமாற்றி நடு தெருவில் சந்தி சிரிக்க வைக்கிறாங்க. பணம் வாங்கினவங்க ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. பணம் கொடுத்தவங்க ரோடு ரோடு ரோடாக சந்து பொந்து எல்லா இடத்துலையும் போய் அலையிறாங்க. ஏன் அலையிறாங்கன்னா, அவங்க ஏற்கனவே வாட்ஸ்அப்பில் பேசியிருப்பாங்க இல்லையா, அந்த மெசேஜெல்லாம் டெலிட் ஆகிருக்கும்னு வச்சுக்கோ. அந்த மெசேஜ் இப்போ எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. இப்போ அதை எடுக்கிறதுக்கு சந்து பொந்தெல்லாம் ஃபோன் எங்கே வேலை பார்க்குறாங்க, சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்குது, அங்கே போய் இங்கே போய் இந்த வாட்ஸ்அப்பில் இருக்க மெசேஜை கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்னா ரொம்ப ரிஸ்க்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி எடுக்க முடியாது? பத்து வருஷத்தை இதையும் எடுக்கிறாங்க. சாதாரண ஒரு மனுஷாளுடைய பிரச்சனை, போ ஃபோன் இருந்தால் கண்டுபிடிச்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அப்படியே இருக்குது, அது வந்து திருப்பி எடுக்க முடியல. ஆனால் மெசேஜ் இருக்குது, ஆனால் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் பெரிய வேலையாக இருக்குமா, இல்லை சொல்கிறவங்க சொன்னால் தான் எடுத்து கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் வாட்ஸ்அப் மெசேஜு திருப்பி எடுக்கலாமா, அதை எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். நான் பணம் கொடுத்தவங்ககிட்ட கேட்குறேன், நீ வந்து பொய் சொல்லாதம்மா, நீ மாட்டிப்ப, பொய் சொல்லாதன்னு நான் சொல்கிறேன். புதுசாக இருக்கு போல் அவங்களுக்கு இது, நம்ம இல்லைன்னு சொல்லிட்டா விட்டுடுவாங்கன்னு. எப்படி விடுவாங்க? நீ வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்க இருபத்தி ரெண்டில், அதெல்லாமே இருக்குது என்கிட்ட, நீ மாட்டிக்கிட்டீங்கன்னா பிரச்சனை பெருசாகிடும்னு நான் சொல்கிறேன். அப்படி இருந்துமே அவங்க வந்து நான் வாங்கவே இல்லைங்க, பணமே வாங்கலைங்க, பணமே வாங்கலைங்கன்னு சொல்கிறாங்க. வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி பணம் கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து வாங்கிக்கோங்க. வெள்ளை பேப்பர்லையாவது வாங்கிக்கோங்க, இல்லை ஏதாவது இந்த டீ கடையில் விற்கிற ஒரு ரூபா ரெண்டு ரூபா பேப்பர் ஒன்று கடன் பத்திரம் இருக்கும், அதுலையா வாங்கிக்கோங்க. இல்லையா பத்து ரூபாய் இருபது ரூபா பத்திரத்தில் டைப் பண்ணி கையெழுத்து வாங்கிக்கோங்க. ஏதோ ஒன்று வாங்கிக்கோங்க. கையெழுத்து கை நாட்டு இல்லைன்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க தெரியுமா, நான் வாங்கவே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்றைக்கி அவங்களுடைய அந்த எல்லாமே நம்ம கையில் இருந்ததுனால தான் ஒரு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் அவங்ககிட்ட பணம் வாங்க முடியும். நூறு பர்சன்டேஜ் வாங்கலைன்னு வச்சுங்க, ஏன்னா பணம் இருக்குது, வாங்கிடலாம். ஆனால் அதுவே இல்லை அப்படின்னா நான் என்ன பண்ண முடியும்? நம்பிக்கை பேரில் நான் போட்டிருந்தேன். அப்போ நான் வந்து என்ன பண்ண முடியும்? அந்த பணத்தை நான் இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தை நான் ஏமாந்து தானே நிற்கணும். வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஏமாத்துறாங்க. உங்கள் பிள்ளைங்கள்லாம் வந்து கொஞ்சமாவது நினச்சி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஏமாத்துறவங்கெல்லாம் முதல்ல கொடுத்துருங்க. நான் என்ன கேட்குறேன், முதல்ல கொடுத்துருங்க, வட்டியை விட்டுருங்க, முதல்ல கொடுத்துருங்க. மனசாட்சி பிரகாரம் கடன் வாங்குனீங்கன்னா கொடுக்க முடியலன்னா முதல்ல கொடுத்து முடிச்சிருங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முதல்ல அடைங்க. எத்தனை வருஷம் ஆனாலும் முதல்ல அடைங்க, தரேன்னு சொல்லுங்கள். இப்படி அப்பட்டமாக இல்லைன்னு போய் சொல்லிட்டு போகாதீங்க. கொடுத்தவங்க வயிறு எரியும், தலைமுறை உங்கள் தலைமுறையே அழிஞ்சிடும் முதல்ல ஏமாத்துனா. பணம் போனால் போட்டோம், உயிர் கடந்தா போதும்னு நினைக்கிறவங்க நாங்கள்லாங்க. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ அழிஞ்ச பிறகு அப்படியே ஜீரோவில் நின்ன பிறகு இன்றைக்கி ஒரு வேளை சோறாவது ஒழுங்காக சாப்பிட்றோம்னா யாரோ செஞ்ச புண்ணியம். பணம் என்னங்க பணம்? நம்ம பிள்ளைங்களோட சாதாரண ஒரு வரக்காப்பி போட்டு ஆற்றி ரெண்டு ரஸ்க்கு கொடுத்து, ஆளுக்கு ரெண்டு ரஸ்க்கு எடுத்து கொடுத்து நம்ம எல்லாரும் குடும்பத்தோட உட்காந்து சாப்பிட்றோம் பாருங்க, அதுதாங்க சந்தோஷம்.
பணம் வந்து எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் பணம் சம்பாதிச்சுக்கலாம், எப்படி வேணாலும் பணம் அதிர்ஷ்டம்னு இருந்தால் வந்துடும். ஆனால் இப்படி ஏமாற்றிட்டு நீங்கள் இதை மாதிரி சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நிலைக்காது வாழ்க்கை. நீங்கள் வேணால் நல்லா இருக்கலாம், உங்களுக்கு கீழே இருக்காங்க இல்லையா, உங்களுக்கு கீழே இருக்காங்களே உங்களுடைய அவங்கெல்லாம் வாழ்கிறது ரொம்ப கஷ்டங்க. எனக்கு ரொம்ப பெரிய மன வருத்தம் என்ன தெரியுமா, என்னைய பிடிச்சே கேள்வி கேட்குறாங்க. என் நான் கொடுத்த பணத்தை கொடுத்த என்கிட்டயே கேள்வி கேட்குறாங்க. நான் தான் என்னமோ, சரிங்க நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி நான் கேட்குறேன். கொடுத்த பணத்தையே இந்த காலத்தில் வாங்க முடியல, கொடுத்த பணத்தையே இந்த காலத்தில் வாங்க முடியல. கொடுக்காத பணத்துக்கு ஒரு இடத்துக்கு போய் பஞ்சாயத்து வச்சு அங்கே அலைஞ்சி இங்கே அலைஞ்சி அங்கே ஏறி இங்கே ஏறி சந்து பொந்தெல்லாம் அலைய முடியுமாங்க? சந்து பொந்தெல்லாம் அலைஞ்சி கொடுக்காத பணத்துக்கு யாராவது போராடுவாங்களாங்க? கொஞ்சம் சிந்திக்கிறது இல்லை. யாருமே அப்படி பண்ண மாட்டாங்கங்க. கொடுத்த பணமே வரலன்னு சொல்லிட்டு வயிறு எரிஞ்சு இருக்கும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வா கொடுக்கவே இல்லாத பணத்தை நாங்கள் இப்போ கொடுத்தோன்னு சொல்லி இவங்க மேலே பிரச்சனை பண்ணுறோமா? என்ன அநியாயமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, நீங்களே நினச்சி பாருங்கள், உங்களுக்கே புரியும் நான் சொல்கிறது. கொடுக்காத பணத்தை கொடுத்தேன்னு சொல்லி யாராவது சண்டை போடுவாங்களா? யாராவது பிரச்சனை பண்ணுவாங்களா? பஞ்சாயத்து பண்ணுறவங்களுக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணுவாங்களா? பரிதாபப்பட்டு பணம் கொடுத்தா இன்றைக்கி இந்த மாதிரி நிலைமை தாங்க எல்லாருக்குமே வரும். பரிதாபப்பட்டு பணம் கேட்பாங்க, அழுது கேட்பாங்க, பெரளுவாங்க, காலை பிடிப்பாங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு எப்படி கேட்பாங்க? உங்கள் பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும்னு கேட்பாங்க கடன் வாங்க வரவங்க. அதுக்கெல்லாம் நம்ம மயங்கவே கூடாது. கட் அண்ட் ரைட்டாக இருக்கணும். பணம் கொடுக்குற நம்ம கட் அண்ட் ரைட்டாக உங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டுட்டு வா, நீங்கள் வாங்க, பணம் வாங்குறவங்க வாங்க, இல்லை அம்மாவா கூப்பிட்டு வாங்க, எல்லோரும் கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி, அதுவும் நூற்றுக்கு ஐம்பது பர்சன்டேஜுக்கு தான் நம்ம வந்து அவங்க மேலே ஒரு நம்பிக்கைக்கு பணம் தரணும். அதாவது அவங்க அழுது கேட்குறாங்க, பெரல்றாங்க, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருப்பீங்கன்னு சொல்லுவாங்க, புள்ளைக்குட்டி நல்லா இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ஏமாற்றி கேட்டு வாங்கும் போது நம்ம கொஞ்சம் மனசு இறங்கி இலகுன மனசாக இருக்கவங்க கொடுத்துருவாங்க. இலகுன மனசாக இருக்கவங்கள ஏமாற்றுவாங்க. கல் நெஞ்சாக இருக்கவங்கள ஏமாற்ற முடியாது. ஆனால் ஏமாத்துறவங்க கல் நெஞ்சாக இருப்பாங்க, கொடுக்குறவங்க இழகுன மனசாக இருக்காங்க. கல் நெஞ்சாக இருக்கிறதுனால தான் வாய் கூசாமல் வாங்கின பணத்தை இல்லைன்னு அப்பட்டமாக போய் சொல்லுவாங்க. கல் நெஞ்சு.
இந்த பிரச்சனைனால நம்ம வீட்டில் ஒழுங்கான ஒரு சாப்பாடு செஞ்சு சாப்பிட முடியல, மன உளைச்சலாக இருக்குது. இப்படி ஏமாந்துட்டோமே, இப்படி போய் நம்ம போய் ஏமாந்துட்டோமே. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நல்லா பேசினவங்க, அக்கா தண்டல் எடுத்து கொடுங்க நான் கட்டிக்கிறேன். சரி, தண்டல் எடுத்து கொடுக்குறோம். அந்த பணத்தை ஒழுங்காக கட்டுறதில்ல. அப்போ பேசின வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதையுமே யாருமே பஞ்சாயத்து பண்ணவங்க ஒழுங்காக கேட்கல. அவங்கள கேட்டால் நம்ம பணம் கொடுத்தோம், நம்ம ஒரு பஞ்சாயத்துக்கு போயிருக்கோம், நம்ம பணம் வரலன்னு சொல்லிட்டு ஒரு மனக்குமுறலுக்காக அவங்களுக்கு அவங்கள தேடி நம்ம போயிருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அவங்கள எப்படி குறை சொல்ல முடியும்? அவங்க நம்மளை கொடுக்க சொன்னாங்களா, வாங்க சொன்னாங்களா? அவங்களுக்கு இதில் என்னங்க இருக்குது? கொடுத்தா வாங்கி தரப்போகிறாங்க, கொடுக்கலன்னா இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. மனசாட்சி இருந்துச்சுன்னா வாங்கினவங்க வாங்கினபடி கொடுத்துடணும். ரோட் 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 ரோடாக அலைய விட்டு நம்மளை மன உளைச்சல் படுத்தி இப்படி ஏமாற்றி இப்படி ஒரு பொழப்பு நடத்துறதுக்கு உலகத்திலேயே ரொம்ப பெரிய கஷ்டம் என்ன தெரியுமாங்க? பண கஷ்டங்க. உலகமே பணத்துக்கு தான் கஷ்டப்படுது. ஒரு நாளைக்கு ஒரு மாவு அரைச்சி நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறோன்னா ஒரு நூறுரூபா கிடைக்குமா? அவங்களெல்லாம் ஏமாத்துறாங்க ஜனங்க. ஒரு ஒரு புருஷன் இல்லாதவங்க, வேலைக்கு போகாதவங்க, வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள ஆசை வார்த்தை காட்டி அவங்கக்கிட்ட இருக்க கொஞ்சம் பணத்தையுமே வாங்கி வட்டி ஆசை காட்டி வாங்கி அதையுமே ஏமாத்துறது ஊர் ஊர் உலகம். இப்போ இப்போ நடக்குது அதெல்லாம். பணத்தை தாங்க ஏமாத்துறாங்க. பணம் பணம் பணம், ஏமாற்றணும் ஏமாற்றணும் ஏமாற்றணும். அவங்கக்கிட்ட இவ்வளோ பணம் இருக்குது, அந்த பணத்தை நம்ம வாங்கி ஏமாற்றிடணும். இப்படி தான் வாங்குறாங்க. என்னத்தை சொல்கிறதுனே ஒன்றுமே புரிய மாட்டுது. கொடுத்துட்டு இப்படி புலம்புற நிலமையெல்லாம் கடவுள் ஏன் இப்படி கொடுத்துருக்காருன்னு தெரியல. கடவுள் மேலே தப்பு சொல்ல முடியாது. கடவுள் கொடுக்க சொன்னாரா நம்மளை? கடவுளாக போய் கொடுன்னு சொன்னார், நம்ம ஆசைப்பட்டு கொடுத்தோம். ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் இன்றைக்கி வந்து சாப்பாடு வைக்கணுங்க. ரெண்டு மூணு நாளாக அந்த இந்த குட்டிங்களுக்கு சாப்பாடே கிடையாது, வெறும் பால். ஏன்னா எங்கே சமைக்கிறது? நம் நம்மளே கஞ்சி குடிக்கிறோம், இதுங்களுக்கு தனியாக என்ன சோறு ஆக்கி போடுறது? சோறாக்கவே மனசு வரமாட்டுதுங்க, சாப்பிட மனசு வர மாட்டுது. சரி, இப்படி ஏமாந்துட்டோமே.
இப்படி ஏமாந்துருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுறவங்க, வீட்டுக்கார் இல்லை, வீட்டுக்கார் வருமானம் இல்லை, எந்த வருமானமும் இல்லை, பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க? ஆனால் அந்த மாதிரி பொம்பளைங்களை பார்த்து ஏமாத்துறவங்க நல்லா குறி வைக்கிறாங்க. ஆசை வார்த்தையை காட்டி, நீ பணம் வச்சுருக்கல என்கிட்ட கொடு, நான் உனக்கு வட்டி போட்டு தரேன். எப்படி எந்த வருமானமே இல்லாத வீட்டில் அவங்க வச்சுருப்பாங்க, கஞ்சி குடிக்கவோ பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டவோ எதுக்கோ வச்சுருப்பாங்க. அதை ஆசை காட்டி அதை வாங்கிட்டு போய் ஃபுல்லாக ராமம் போட்டுடுறது. அவங்க எப்படிங்க முன்னேற முடியும்? ஏற்கனவே வறுமையில் இருக்காங்க, ஏற்கனவே ஒரு வருமானம் கூட இல்லாமல் இருக்காங்க. அவங்கள திருப்பி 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 ஏமாத்துறாங்க. நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிற விஷயம் என்னென்னா, யார் பணம் ஆசையை காட்டி உங்கள்கிட்ட பணம் கேட்டாலும் தயவு செய்து கொடுக்காதீங்க, தயவு செய்து கொடுக்காதீங்க. அப்படி உங்களுக்கு கொடுக்கணும், அதை கொடுத்தாதான் நம்மளுக்கு ஒரு வேளை சோறு, நம்மளால் உழைக்க முடியல, நம்ம எந்த கடைக்கும் வேலைக்கு போக முடியல, நம்மளுக்கு சத்து இல்லை, ஒரு மாவரைச்சி போட முடியல, ஒரு வீட்டு வேலை செய்ய முடியல, இதெல்லாம் செஞ்சால் நம்ம பசங்களை காவந்து பண்ணலாம், இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியலையேன்னு சொல்லி நம்ம வச்சுருக்க ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபாயை எங்கேயாவது யார்ட்டையாவது கொடுத்தா ஒரு ரூபா வந்தால் நம்ம பிள்ளை குட்டிங்களை சோறாக்கி போடலாம்னு நினைக்கிற உங்களுக்கு நினச்சிங்கன்னா கொடுங்க. அவங்களுடைய பின்பலம் எப்படி இருக்குது, நாளைக்கு இந்த பணத்தை கொடுத்துருவாங்களா? பத்து பேர் அவங்க வீட்டில் வந்து சண்டை போட்டிருக்காங்களா பணம் கொடுக்கலன்னு சொல்லி, இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுக்கலாம். பத்து பேர் இருபது பேர் சண்டை போட்டு இவங்க பணம் கொடுக்காதவங்கன்னு தெரிஞ்சு இவங்க வந்து பணம் வாங்குறவங்க வந்து ரொம்ப மற்றவங்களை கொடுத்தவங்கள கேள்வி கேட்டிருக்காங்க, ஏமாத்திருக்காங்கன்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா தயவு செய்து அந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்காதீங்க. கௌரவமாக இருப்பாங்கங்க ஒரு சிலர். வாங்கின கடனை வெளியே சொல்லாமல் கடன் கொடுப்பாங்க. அவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துருக்கேன், அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். வாங் நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறது கூட பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கூட தெரியாது, அப்படியே காதும் காதும் வச்சு பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் நான் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி வாங்கின பணத்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப ஒரு சிலர் வந்துங்க, நம்ம வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் கொடுத்துருப்போம், அவங்க ரெண்டாயிரம் வட்டி கொடுத்துருப்பாங்க, அப்போ எட்டாயிரம் தரணும், வட்டியில் போட்டு முதல்ல கழித்து ஏதோ ஏதோ கோல்மால் பண்ணுவாங்க ஒரு சிலர். அப்படிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் முழு பூசணிக்காவை அப்படியே சோற்றுல வச்சு மறைச்சி எந்த பணமும் நான் வாங்கலைன்னு சொல்கிற ஒரே ஆளை இன்னைக்கு இன்னைக்கு தாங்க நான் வந்து சந்திச்சிருக்கேன். எல்லாரும் வந்து கொஞ்சம் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு ஏமாற்றுவாங்க, கொஞ்சம் பணம் ஆமாங்க நான் வாங்கினேன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் முழுசாக முழுசாக ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தையும் முழுசாக ஏமாற்றிருக்காங்கங்க, வாங்கவே இல்லைன்னு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா கதை?
நல்லா இருக்குல்ல? எப்படிலாம் ஏமாத்துறாங்க பத்திய மக்கள். கடைசியாக சொல்லிக்கிறேங்க, பார்த்து குடும்பத்தை ஓட்டுங்க. ஏமாறுறவங்க இருக்க வரைக்கும் ஏமாத்துறவங்க தழுக்காக பேசி ஏமாற்றுவாங்க. வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க. வயிற்றுல இருக்க புல்லை அப்படியே வலியே இல்லாமல் நழுவி விழுற மாதிரி பேசி பணம் வாங்குவாங்க.